வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VJParvathy வந்து பார்த்தீங்கன்னா என்ன லிவிங் ஏரியாவுக்கு கூப்பிட்டு வச்சு என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்றத வந்து சொல்லி அழுறாங்க வினோத் கிட்ட. ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணாங்க, ஏன் அழுறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. விளையாட்டாக ஒரு விஷயம் வந்து ஆரம்பிச்சது, அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பூதாகரமாக வெடிச்சு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ VJParvathyயை வந்து எல்லாரும் சேர்ந்து ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வினோத் கிட்ட வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக நான் வந்து பிரஜன் கிட்ட வந்து இந்த பக்கம் கார்டன் ஏரியாவில் வாங்க, நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் இதை பற்றி, இந்த பிரச்சனையை பற்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா பிரின்சிபல் ரூம் பக்கத்துலேயே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்றப்ப நம்ம ஒரு விஷயம் பேசினா அது எல்லாரும் வந்து கேட்பாங்க. அதனால் வெளியே வந்து இங்கே பேசலாம் அப்படின்ற மாதிரி சொன்னால் அமித் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாங்க நம்ம லிவிங் ஏரியாவுக்கு போகலான்னு சொல்லிட்டு லிவிங் ஏரியாவில் கூப்பிட்டு போய் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் அதை பற்றி பேச வச்சு என்னை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி VJParvathy வந்து சொல்கிறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் பேசுறது ஓகே, பட் அமித்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் என்னோடய பர்சனலான விஷயங்கள் நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். பட் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ட்ரஸ்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க உடச்சிட்டாங்க. ஸோ நான் அந்தளவுக்கு அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்தேன், ஆனால் அதை அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றத வந்து அவரும் வந்து லிவிங் ஏரியாவில் முன்னாடி சொல்லி VJParvathy வந்து ஹர்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க ரொம்ப உடஞ்சிட்டாங்க. ஸோ ஓகே, இது விளையாட்டாக இருந்தாலும் அதை அப்படியே விளையாட்டே கொண்டு போகலாமே தவிர்த்து ஒரு சீரியஸ் மோடுக்கு போயிட்டு திரும்பவும் அதை வந்து விளையாட்டாக எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி திரும்பவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமித் வந்து அதை வந்து நீங்கள் என்ன ட்ரஸ்ட்டை வந்து பிரேக் பண்ணிட்டீங்க, நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி அவரும் வந்து ஹர்ட் பண்ணி விட்டார். அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு லைக் அவங்க வந்து அந்த லிவிங் ஏரியாவிலேருந்து வெளியே போய் கார்டன் ஏரியாவில் இருக்கிற ஃபெசட் ஏரியாவில் சாரி அங்கே வந்து உட்காந்துட்டாங்க சோஃபாவில். வினோத் வந்து பக்கத்தில் உட்கார்றாரு. என்னை வந்து லிவிங் ஏரியாவில் கூப்பிட்டு போய் தனியாக பேசலான்னு சொன்னேன், அது தனியாக பேசி முடிச்சிருக்கலாம், எதுக்கு லிவிங் ஏரியா போய் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடியும் என்னை இப்படி அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி VJParvathy வந்து உடஞ்சி அழுறாங்க. அந்த நான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்க எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் இந்த வாரமே போயிடலான் இருக்கேன், எனக்கு சுத்தமாக நான் ஒரு விஷயம் பண்ணாலுமே எது பண்ணாலும் ஏதாவது ஒன்று நடக்குது, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி உடஞ்சி அழுறாங்க. எஸ், வெண்ட் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா லாஸ்ட்டு 1.5 டேஸ் வந்து தாக்கு பிடிச்சாங்க, ஏதாவது இப்போ நம்ம எது பண்ணாலும் வந்து செல்லம் தங்கம் அப்படின்ற மாதிரி. பட் ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு வந்து அந்த ரீச்சிங் பாயிண்ட் அடைஞ்ச உடனே அவங்க வந்து மறுபடியும் வந்து அதை என்ன சொல்கிறது, எதுவும் அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் கோபமாகி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அழுறப்ப ஓகே அந்த இதெல்லாம் வந்து அப்படியே வெண்ட் அவுட் பண்ணிட்டு மறுபடியும் பேக் டு the form வருவாங்க. எஸ், அதுதான் வந்து VJParvathyயோட ஒரு கேம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எஸ், ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.